முறை தேவ கன்னியர் பூலோகத்திற்கு வந்து கங்கைக் கரையில் இவ்விரதத்தை அனுஷ்டிப்பதை அந்நாட்டு இளவரசிகளாயிருந்த புண்ணியவதி, பாக்கியவதி என்ற இரு பெண்களும் கண்டனர். விதிவசத்தால் தன் தகப்பன் நாடிழந்ததையும் செல்வமில்லாமல் தங்களுக்கு இன்னும் விவாகமாகாத நிலை இருப்பதை அவர்களிடம் சொல்லவும் தேவ கன்னியர்கள் அவர்களுக்கு பூஜையின் மகிமையை எடுத்துச் சொல்லி கலந்து கொள்ளச் செய்தனர். மிகவும் மகிழ்ச்சியுடன் விரத பூஜா முறையின் விவரமறிந்து தேவ மங்கையர் கொடுத்த நோன்புக் கயிறையும் பெற்றுக் கொண்டு வீட்டிற்குச் சென்றனர். ஆனால் அங்கு அவர்கள் கண்ட காட்சி அவர்களை ஆச்சரியத்தால் ஆழ்த்தியது. அவர்களுடைய குச்சி வீடு மாட மாளிகையாக மாறியிருந்தது. நாடும் தகப்பன் வசம் வந்தது. நல்ல ஐஸ்வர்யத்துடன் அவர்கள் வாழ்ந்து வரும் நாளில் ராஜகிரி அரசனுக்கு புண்ணியவதியையும் அலகாபுரி அரசனுக்கு பாக்கியவதியையும் மணமுடித்து அவரவர் ஊருக்கு அனுப்பி வைத்தார் அரசர்.